ஆரம்பிக்கிறேன். பெரும்புறக்கடலை அடலேற்றினை பெண்ணையானை எண்ணில் முனிவர்க்கு அருள் தரும் தவத்தை முத்தின் திரள் கோவையை பத்தராவியை நித்திலத் தொத்தினை அரும்பினை அலரை அடியேன் மனத்து ஆசையை அமுதம் பொதியின் சுவை கரும்பினை கனியை சென்று நாடி கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே. பெரும்புறக்கடலை அடலேற்றினை பெண்ணையானை எண்ணில் முனிவர்க்கு அருள் தரும் தவத்தை முத்தின் திரள் கோவையை பத்தராவியை நித்திலத் தொத்தினை அரும்பினை அலரை அடியேன் மனத்தாசையை அமுதம் பொதியின் சுவை கரும்பினை கனியைச் சென்று நாடி கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே. மெய்நலத்தவத்தை திவத்தை தரும் மெய்யை பொய்யினை கையில் ஓர் சங்குடை மைநிறக்கடலை கடல் வண்ணன் கடல் வண்ணனை மாலை ஆலிலை பள்ளிகொள் மாயனை நன்னலை பகலை இற்றை நாளினை நாளையாய் வரும் திங்களையாண்டினை கண்ணலை கரும்பின் கிடைத்தேரலை கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே. எங்களுக்கு அருள் செய்கின்ற ஈசனை வாசவார் குழலாள் மலை மங்கைதன் பங்கனை பங்கில் வைத்து உகந்தான் தன்னை பான்மையை பனிமாமதியம் தவழ் மங்குலை சுடரை வடமாமலை உச்சியை நச்சினாம் வணங்கப்படும் கங்குலை பகலை சென்று நாடி கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே. பேய் புலைத்தலை நஞ்சுண்ட பிள்ளையை தெள்ளியார் வணங்கப்படும் தேவனை மாயனை மதிர்கோவல் கிடைகழிமைந்தனை அன்றி அந்தணர் சிந்தையுள் ஈசனை இலங்கும் சுடற்சோதியை எந்தையை எனக்கு எய்ப்பினில் வைப்பினை காசினை மணியைச் சென்று நாடி கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே. ஏற்றினை இமயத்துள் எம் ஈசனை இம்மையை மறுமைக்கு மருந்தினை ஆற்றலை அண்டத்து அப்புறம் உய்த்திடும் ஐயனை கையில் ஆழி ஒன்றேந்திய கூற்றினை குருமாமணி குன்றினை நின்ற ஊர் நின்ற நித்திலத்தொத்தினை காற்றினை புனலை சென்று நாடி கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே. ஏற்றினை இமயத்துள் எம் ஈசனை இம்மையை மறுமைக்கு மருந்தினை ஆற்றலை அண்டத்து அப்புறம் தூய்த்திடும் உய்யனை கையில் ஏந்திய கூற்றினை குருமாமணி குன்றினை நின்ற ஊர் நின்ற நித்திலத் தொத்தினை காற்றினை புனலை சென்று நாடி கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே. துப்பனை துரங்கம் படச்சீரிய தோன்றலை சுடர்வான் கலம் பெய்ததோர் செப்பினை திருமங்கை மணாளனை தேவனை திகழும் பவளத்தொளி ஒப்பனை உலகேழினை ஊழியை ஆழியேந்திய கையனை அந்தணர் கற்பினை கழுநீர் மலர் வயலின் கழுமுக கண்டு கொண்டேனே. திருத்தனை திசை நான் முகன் தந்தையை தேவதேவனை முனிவர் மூவரில் புண்ணிய விருத்தனை விளங்கும் சுடர்ச்சோதியை விண்ணை மண்ணினை கண்ணுதல் கூடிய அறுத்தனை அரியை பரிகீரிய அப்பனை அப்பிலார் அழலாய் நின்ன கருத்தினை கண்டு ஒழில் கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே. வெஞ்சினக்களிற்றை விளங்காய் வீழ கன்று வீசிய ஈசனை பேய்மகள் துஞ்ச நஞ்சு சுவை துண்ட தோன்றலை தோன்றல் வாழ் அரக்கன் கெடத் தோன்றிய நஞ்சினை அமுதத்தினை நாதனை நச்சுவார் உச்சிமேல் நிற்கும் நம்பியை கஞ்சனை துஞ்ச வஞ்சித்த வஞ்சனை கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே. பண்ணினை பண்ணில் நின்றதோர் பான்மையை பாலுள் நெய்யினை மால் குருவாய் நின்ற விண்டினை விளங்கும் சுடர்ச்சோதியை வேள்வியை விளக்கின் ஒளி தன்னை மண்ணினை மலையை அலை நீரினை மாலை மாமதியை மறையோர் தங்கள் கண்ணினை கண்கள் ஆறளவும் நின்று கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே. கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேன் என்று காதலால் கலிகன்றி உரை செய்த வண்ண உன் தமிழ் ஒன்போது ஒன்றிவை சுராய் உரைப்பார் மதியம் தவள் விண்ணில் விண்ணவராய் மகிழ்வெய்துவர் மெய்வ சொன்னின் வெண்சங்கு ஒன்றவேந்திய கண்ண நிந்தனக்கும் குறிப்பாகில் கற்கலாம் கவியின் பொருள்தானே. கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேன் என்று காதலால் கலிகன்றி உரை செய்த வண்ண ஒன் தமிழ் ஒன்பதோடு ஒன்றிவை வல்லவராய் உரைப்பார் மதியம் தவழ் விண்ணில் விண்ணவராய் மகிழ்வு எய்துவர் மெய்வை சொல்லின் வெண் சங்கமொன்றேந்திய கண்ண நிந்தனக்கும் குறிப்பாகில் கற்கலாம் கவியின் பொருள்தானே. திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம்.